வாங்க வெண்பூசணி அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். அது தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற சதைப்பகுதியெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். இந்த தோல் பகுதியெல்லாம் லைட்டாக சீவி எடுத்துக்கங்க, ரொம்ப ஆழமாக எடுக்க வேண்டாம். லைட்டாக அப்படி சீவி எடுத்துக்கோங்க. சுற்றி தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சு. நீ சென்டரில் இருக்கிற இந்த விதை பகுதியை மட்டும் எடுத்துடலாம். சென்டரில் இருக்கிற பகுதியும் எடுத்தாச்சு. இனி காய் சீவரத்தில் சீவிட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். காய் சீவலில் துருகி எடுத்தாச்சு. இனி செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் திராட்சை சேர்த்த போகிறேன். வேணா பேரிச்சம்பழம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பொடியை நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. அப்படியே தண்ணியோடையே வறுத்து எடுத்துக்கலாம். தீ கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கலாம். அப்புறம் நல்லா வணங்கின பிற்பாடு கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு செஞ்சுக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்ட வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. ஏன்னா தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க, தண்ணியோடையே போட்டுருங்க. தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம இந்த டேஜில் இனி சர்க்கரை கலந்துக்கலாம். ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். அதில் தோலும் உள்ள விதை பகுதியும் ஒரு இரநூறு கிராமுக்கு மேலே வேஸ்ட் ஆகிருக்கு. அதனால ஒரு எட்நூறு கிராம் இருக்குது. அதுக்கு ஒரு கால் கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் வந்த பிற்பாடு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பெரட்டிகிட்டே இருக்க இருக்க தண்ணி விடு. தீ கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நல்லா சர்க்கரையெல்லாம் தண்ணி விடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அது சுண்டி வரட்டு அப்புறமா நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா முதல்லயே நெய் சேர்த்துனோம்னா எவ்வளவு நெய் கொடுத்தாலும் குடிச்சிரும். அதனால நல்லா சுண்டி வரட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பெரட்டிக்கலாம். அப்பப்போ கையெடுத்து பெரட்டிகிட்டே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுண்டி வந்துருச்சு. கேசரி பவுடர் ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணியில் கலந்து சேர்த்துக்கலாம். இப்படியே இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா நெய் விட்டுட்டு திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சு. நீ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஐம்பது மில்லி போதுங்க. அடுத்தது திராட்சை முந்திரி வறுத்து வச்ச திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி பரட்டிக்கலாம். நல்லா திரண்டு வந்துருச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். இங்கே ஏலக்காய் பவுட்ரு விருப்பம் இருந்தால் போடுங்க. சில பேர்த்துக்கு அந்த வாசனை பிடிக்காது. எங்கள் வீட்டில் பிடிக்காது, அதனால நான் போடல. ஏலக்காய் அல்லது பச்சை கற்பூரம் சேர்த்துக்குங்க. விருப்பம் இருந்தால், சில பேர்த்துக்கு அந்த வாசனை பிடிக்காது. விருப்பம் இருந்தால் ஏலக்காய் பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு இல்லைனாலும் பச்சை கற்பூரம் போட்டுக்குங்க. வெண்பூசணி அல்வா ரெடி. இன்னும் ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். சர்க்கரை கம்மியாக போட்டிங்கன்னா வேணால் கெட்டு. இந்த அளவு போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.